இந்த காரணமான சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சு வாக்களித்தது அதிமுக தான் கேள்விப்பட்டோம் அவர் மறுப்ப தொடங்கினார் அதுக்கடுத்து இன்னொன்னு சொன்னார் அரசை விமர்சனம் செஞ்சு அவர் சத்தம் போட்டு கத்துன பேசினது சத்தம் போட்டு பேசினார் சபையில வாழ்க்கையே பேசினார் அவை எல்லாம் இருந்தால் ஆட்சியே கலைஞ்சு போயிருக்குமா நம்ம ஆட்சி கலைஞ்சிருக்குமா அவர் சத்தம் போட்டு பேசுனத டிவியில ஒழுங்கா போட்டு கலைஞ்சு போயிருக்கான் என்ன ஒரு காமெடி இது நான் அவருக்கு அன்போடு பொறுமையோடு பழனிசாமி அவர்களை காலி குளம் உருண்டா சத்தம் அதிகமா தான் வரும் அதே போல நீங்க உருண்டு புரண்டு சத்தம் போட்டாலும் அதில் உண்மை ஒழுத்துணியும் கிடையாது இன்னும் சொல்றேன் பொய் நெல்ல குத்தி பொங்கல் வைக்க முடியாது நாலு வருஷம் ஆட்சியில் இருந்து உங்க பதவி சுகத்துக்காக சுயலாபத்துக்காக பலருக்கு துரோகம் செஞ்சு தமிழ்நாட்டோட உரிமைகளை அடமானம் வச்சது உங்க கட்சி மக்களுக்கு நல்லாவே தெரியும் இப்போவும் கூட சரி நீங்களும் சரி மாநிலங்களும் எம்பிக்களும் சரி மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றிய அரசை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்க தைரியம் இல்லாம தான் இருக்கீங்க நான் கேட்க விரும்புவது எங்களை பார்த்து கத்தி பேசி பேசுற நீங்க ஒன்றிய பார்த்து கேச்சு குரலையாவது பேசக்கூடாது என்ன எதுக்கு பயம் காரணம் என்ன உங்க இந்த எதிர்க்கு இருக்க எதிர்கட்சி தொடர்ந்து பொய் பிரச்சாரங்கள் நாள்தோறும் திட்டமிட்டு பரப்புற அவதூறு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பை மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசு எல்லா தடைகளையும் கடந்துதான் நாள்தோறும் நம்ம அரசு செயல்படுது மக்கள திட்டங்களை செயல்படுத்த நம்ம திராவிட அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்குறீங்க